Welcome to my channel. இப்போது இவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாருங்க. உண்மையிலுமே இவருக்கு மைண்டில் எதாவது இருக்குதா இல்லையாங்கிறதே தெரியல. காயத்ரி நிலை உடல்நிலை மோசமாகி விட்டது அப்படின்னு எல்லோரும் இதை பார்த்து பயந்துருப்பாங்க. நேற்று நல்லா பேசிகிட்டு இருந்த பொண்ணு மோசமாகி விட்டது அப்படின்னா, மோசமாகி விட்டதுன்னா சீரியஸ்ன்னு சொல்லுவாங்க, ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சின்னு சொல்லுவாங்க. இவர் வருமானத்துக்கு வேண்டி இவ்வளோ டைட்டில் வச்சு இவ்வளோ கேவலமாக வீடியோ போடுறாருன்னு உண்மையுமே நான் எதிர்பார்க்கல. அதாவது அவங்க ஒய்ஃப் இதை பார்த்துட்டு ரசிக்கிறாங்களா இல்லை அவங்க ஒய்ஃப் வீட்டில் இருக்கிறவங்க இதை பார்த்துட்டு ரசிக்கிறாங்களான்னு தெரியல. காயத்ரி உடல்நிலை மோசமாகி விட்டது. அப்புறமான பீரியட்ஸ் பற்றி பேசுகிறாருங்க. அது ஒரு லேடிஸு வந்து சமாச்சாரம். அது இவர் வந்து இப்படி வெளிப்படையாக பேசுகிறாங்கிறது உண்மையுமே என்னென்ன இவர் சமூக வலைதளத்தில் எதை எதை பேசணும் எல்லாம் கேட்டு ரசிக்கிறாங்க. நாம் எந்த வீடியோ போட்டாலும் பார்த்து ரசிக்கிறதுக்கு ஒரு ஆதரவாளர் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. பீரியட்ஸ் பற்றி ஒரு அநாகரிகமாக பேசுகிறாரு. எதை எதை பற்றி யூடியூப்பில் எதை எதை பேசணுமோ அதை தான் பேசணும். இப்போ நான் அதை பார்த்து பேசும்போது அண்ணன் வந்து நாளைக்கு ஏதாவது பொங்கி எழுந்து நம்மளுக்கு பதில் சொல்லுவார்னு நினைக்கிறேன். என் பர்சனல் விஷயம் பற்றி நான் பேசுவேன், நீ யாரான்னு கேட்குறதுக்கு சொன்னான்னு சொல்லுவார். உண்மையுமே ஒருத்தரை பற்றி இப்படி போடாதீங்க. என்னென்னா காயத்ரியின் நிலை மோசமாகி விட்டது அப்படின்னா என்ன நினைப்பாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, எத்தனை கமெண்டர்ஸ் என்ன நினைப்பாங்க. உடம்பு சரியில்லைன்னா அதை போட்டு போக வேண்டியதாங்க. இந்த மாதிரி உடல்நிலை மோசமாகி விட்டது, மோசமாக விட்டதுன்னா என்னென்னா ரொம்ப சீரியஸ் கண்டிஷனுக்கு தான் இந்த மாதிரி சொல்லுவாங்க. அதையும் வந்து நீங்கள் வீடியோவாக போட்டு பீரியட்ஸ் பற்றி பேசுகிறாங்க, அது சரியில்லை இது சரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு மொட்டை அடிக்கிறதை பற்றி பேசுகிறீங்க. உங்கள் கண்டென்ட் தான் எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. நீங்கள் வந்து இப்படியெல்லாம் வந்து வருமானம் பார்க்கணுங்கிறது அவசியமா இல்லை? நான் கேட்குறேன் உண்மையுமே வீடியோ போடல தப்பு இல்லைங்க. நான் உங்களை வந்து நீங்கள் வீடியோ போடுங்க ஒன்றும் சொல்லவே இல்லை. ஆனால் காயத்ரி நிலை மோசமாகி விட்டதேன்ட்டு ஒரு டைட்டில் போட்டு நீங்கள் வந்து விளக்கம் கொடுக்குறீங்களே, இது வந்து அடுக்குமா? அவங்க அந்த அக்காவோட வீட்டில் வந்து இது வந்து பார்ப்பாங்களா, என்ன நினைப்பாங்க, என்ன எடுத்துக்குவாங்கன்னு எனக்கு தெரியலைங்க. நீங்கள் யூடியூப்பில் எதை போட்டாலும் வந்து பீஸ் வாங்குறீங்க. இப்படியெல்லாம் வந்து வருமானம் பார்க்கும்போது கொஞ்சம் நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஏன்னா வந்து உடல்நிலை மோசமாகிட்டே ஒரு வீடியோ போடுறீங்க, அப்புறம் பார்த்தா வீட்டில் போய் ஜாலியாக சிரிச்சுட்டு ஒரு வீடியோ போடுறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோவில் உங்கள் வீட்டில் வந்து அந்த அக்கா உட்காந்துட்டு சாப்பிட்டுக்கிற ஒரு வீடியோ போடுறீங்க. இது எனக்கு உண்மையுமே வந்து சமூக வலைதளம் நல்லதா நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு எனக்கு தெரியல. இப்படியெல்லாம் நீங்கள் வருமானம் பார்க்குறீங்களே, அந்த பிஞ்சு குழந்தை பக்கத்தில் வச்சுருக்குது, பிஞ்சு குழந்தை பக்கத்தில் வச்சுட்டு இப்படி காயத்ரி நிலை மோசமாகி விட்டதுன்னா என்ன அர்த்தம்னு தெரியல. இதுக்கு வந்து ஆதரவு வேறு கொடுக்குறாங்க, அட்வைஸுக்கு வேறு கொடுக்குறாங்க. கமெண்டர்ஸ்க்கு தெரியுமா இல்லை நீங்கள் கண்டென்ட்டுக்கு வேண்டி போடுறீங்களா இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சு போடுறீங்களா தெரியாமல் போடுறீங்களான்னு தெரியல. இப்படியெல்லாம் வந்து வருமானம் பார்க்கும்போது உங்களுக்கு நான் என்ன சொல்கிறது? நான் வந்து உங்களை அண்ணான் தான் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன். ஆனால் இப்படி கண்டென்ட் போட்டு வருமானம் பார்க்குற ஆளை நான் வந்து எங்கேயுமே பார்த்ததில்ல. நன்றி.